கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி. வீரமும் தியாகமும் தமிழர் மரபின் அடையாளமாக திகழ்கின்றன. அந்த வீரத்திற்கான சாட்சிகளாக நிலத்தில் நிற்கும் நடுகற்கள், கல்வெட்டுகள் மற்றும் சிற்பங்கள் பேசுகின்றன. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவின் பல பகுதிகளில் நடுகற்கள் காணப்படுகின்றன. வீரர்கள் போரில் உயிர் நீத்த போது அவர்களின் நினைவாக மக்கள் இந்த கற்களை நாட்டி வழிபட்டனர். இந்த நடுகல்லில் ஒரு வீரன் வில்லில் அம்பை பூட்டுவதும் அவரது துணைவி அம்பை பெட்டியிலிருந்து எடுத்து வழங்குவதும் சிற்பமாக காட்சியளிக்கிறது. மக்கள் இவரை பேச்சிக்கல் என அழைக்கின்றனர். மற்றொரு நடுக்கல்லில் வாளுடன் போரிடும் வீரர் சிற்பமாக உள்ளது. இவரை வீரபத்ரசாமி என்று அழைத்து தெய்வமாக வழிபடுகின்றனர். இந்த நடுக்கல்லில் வீரன் துப்பாக்கி போன்ற ஆயுதத்துடன் காட்டப்படுகின்றார். இவரை மக்கள் இருளப்பசாமி என வழிபடுகின்றனர். நவகண்டம் என்பது தன் தலையை தானே அறுத்து தெய்வத்திற்கு அர்ப்பணிப்பது. போரின் வெற்றிக்காக அல்லது நாட்டின் நலனுக்காக வீரர்கள் தங்கள் உயிரை தியாகமாக அளித்தனர். இவை தமிழ் இலக்கியங்களில் ஆழமாக பதிந்துள்ளன. சிலப்பதிகாரத்திலும் கலிங்கத்துப் பரணியிலும் நவகண்டம் பற்றிய செய்திகள் காண கிடைக்கின்றன. போரில் எதிரியை வெல்ல முடியாத சூழலில் தெய்வத்தின் அருள் பெற வீரர்கள் தங்கள் தலையை பலி கொடுத்தனர். அரசனின் உடல் நலம் குன்றிய போது விசுவாசமான வீரர்கள் தங்கள் தலையை நவகண்டமாக அர்ப்பணித்து அரசரின் உடல் நலம் திரும்பக் கிடைக்க வேண்டும் என வேண்டினர். இன்றும் சில கிராமங்களில் சாவான் சாமி என வீரர்களை தெய்வமாக நினைத்து வழிபடுகின்றனர். இது தமிழர் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் கொடுக்கப்படும் மரியாதை. இந்த நடுகற்கள் மற்றும் கல்வெட்டுகள் தமிழர் வரலாற்றின் முக்கியமான சான்றுகளாகும். அவற்றை பாதுகாத்து வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்லுவதே எங்கள் கடமை. வீரர் வாழ்ந்தனர், வீரர் வென்றனர், வீரர் தியாகமாய்த் திகழ்ந்தனர். அவர்களின் நினைவு என்றும் அழியாது. நல்லவாள் வாழ்ந்து நலமாக இறந்தாரை நமக்கு முன்னோர் தலைவணங்கிப் போற்றுவதே தமிழர் மரபு.